நம. திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே.
திருச்சிற்றம்பலம். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளையழுதை தொங்கை தணிகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனான இருமல் பின்கினென முன்னுரையே குழவிழி துஞ்சி குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமை உருவே தனையும் இளமைந்தர் கடைமை கடனே தனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபழகல் இன்று சர்வ மரமே ஒழுக உயிர் மங்குள் பொழுதில் கடிதே மயிலில் மிசை வர வேணும், மயிலில் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா.
இங்கு வருக
அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன்.
சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா, சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா, சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா, சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமர சில சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடு தீரா திங்களர குணதி சூடிய பரம தந்த குமர அழகே கரை பொருந்த செந்தில் நகரினிதே மருவி வள பெருமாளே, செந்தில் நகரினிதே மருவி வள பெருமாளே. திங்களர உணதி சூடிய பரம தந்த குமர அழகே கரை பொருந்த செந்தில் நகரினிதே மருவி வள பெருமாளே,
முருக பெருமாளே.
சிற்றம்பலம். அரகர சிவனரி அயனிவர் பரவி ஆறுமுக சரவண பவனே அனுதினம் மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனல் என எழவிடும் மதிவீரா.
என்று
பரிபுர கமல மதடியினை அடியவர் உள்ள மதில் உறவர் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக திருசெவி களி கூற, பரமன திருசெவி களி கூற.
பரமன
உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரைதரு உறவர உயர்வாய உலக மண்ணழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் முனிவோரும் பரவி முன்னனுதினம் மணமகிழ் உறவணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே.
உருவர பரவி மணமகிழ் உறவணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே.
முன்னனுதினம் பகத்தரு குறமகள் தருவமை வனிதையும் எருப்புடை உறவரு பெருமாளே.
பகத்தரு
குறமகள் தருவமை வனிதையும் இருப்புடை உறவரு பெருமாளே. இருப்புடை உறவரு பெருமாளே.
திருத்தணி முருகப்பெருமான் திருவடிகள் ஆறுமுகச் சிவபெருமான் முருகப்பெருமான் மலரடிகள் வேலும்.
போற்றி. போற்றி போற்றி. அருணகிரிநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.